தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை GRC jewellers, Kanchipuram.
சமீபத்திலே தமிழ்நாட்டிலிருந்து உச்சநீதிமன்றத்துக்கு பதவி உயர்வில் சென்ற மகாதேவன் அவருடைய அந்த பதவி உயர்வு குறிப்பில் கொலீஜியம் ஒரு பிரச்சனையை சொல்லியிருக்கிறார்கள். மற்ற எல்லா திறமை அதெல்லாம் தவிர இவர் பிற்பட்ட இனத்தை சேர்ந்தவர் என்று நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம் என்று சொல்கிறார். நீதிமன்றத்தில் சென்று இவர் வெறுப்பு பேச்சை பேசுகிறார்கள், பொதுக்கூட்டத்திலே சிறுபான்மைக்கு எதிராக பேசுகிறார்கள், இவர் எப்படி நீதிபதியாக இருக்க முடியும் என்று கேட்ட கேள்வி இன்றைய வரை அந்த கேள்வியாகத்தான் இருக்கிறது.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
கடந்த 5 ஆண்டுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நீதிபதிகளுடைய பின்னணியை பார்க்கும் பொழுது 79 விழுக்காடுகள் உயர் ஜாதியை சேர்ந்தவர்கள். ஒன்றிய அரசுடைய உளவுத்துறை அவருடைய குறிப்பையும் கேட்டு பெறுகிறார்கள். ஒன்றியத்துடைய உளவு குறிப்பை யார் அனுப்புகிறார்கள்? நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், இன்றைக்கு உயர்நீதிமன்றங்களிலே பணியாற்றக்கூடிய அல்லது தொழில் நடத்தக்கூடிய அந்த வழக்கறிஞர்கள் மத்தியில் பெண்கள் இல்லவே இல்லையா?
exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள Minnambalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
முதல் நீதிபதிகள் உயர்நீதிமன்றத்தின் பரிந்துரையை ஆலோசித்து அவர்கள் ஒன்றிய அரசுக்கு ஆலோசனை கொடுப்பதின் பெயரில்தான் நியமனங்கள் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் கொலீஜியம் நடைமுறை சரியா தவறா என்பதை பற்றி பேசப்போவதில்லை. ஆனால் ஒன்று சொல்ல வேண்டும். இந்தியாவுடைய நாடாளுமன்றம் 99வது சட்ட திருத்தத்தின்படி தேசிய நீதிபதிகள் நியமனம் ஆணையை நிர்ணயம் செய்தார்கள். அதன் மூலம் நீதிபதிகள் நியமனம், குறிப்பாக உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நியமனம், அதற்கான ஒரு நிரந்தர அமைப்பு உருவாக்கப்பட்டது. நிரந்தர அமைப்புக்கு ஒரு நிரந்தர செயலகமும் உருவாக்கப்பட்டது. அந்த நிரந்தர அமைப்பில் 6 பேர் உறுப்பினர்களாக இருப்பார்கள், 3 பேர் நீதித்துறையை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள் என்றெல்லாம் சோடப்பட்டிருந்தது. இதை விசாரித்த உச்சநீதிமன்றம் தேசிய நீதிபதிகள் நியமனம் ஆணை ஏற்றுக்கொள்ள முடியாது, 99வது சட்ட திருத்தம் தவறு என்று சொல்லி அந்த அமைப்பை கலைத்து விட்டார்கள். அதற்கு அவர்கள் சொன்ன முக்கியமான காரணம், நீதித்துறையுடைய சுதந்திரத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்ற முறையில் தான் இந்த தீர்ப்பை அளிக்கிறோம் என்று சொன்னார்கள். இந்த தீர்ப்புக்கு வந்த பிறகு கொலீஜியம் நடைமுறை இன்றைக்கு அரசியல் சட்டத்தில் உட்பட்ட ஒரு நடைமுறையாக மாறிவிட்டது. மாறின பிறகு எந்த காரணத்திற்காக 99வது சட்ட திருத்தம் ரத்து செய்யப்பட்டதோ அந்த காரணம் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். நீதித்துறை சுதந்திரம் பாதுகாக்கப்படுகிறதா? அந்த கேள்வியை நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம், முதல் கேள்வியாக. ரெண்டாவது, அரசமைப்பு சட்டத்தில் எங்கேயுமே சமூக நீதி இப்படிதான் நியமனம் செய்ய வேண்டும் அல்லது நியமிக்கப்படக்கூடிய நீதிபதிகள் பல்வேறு கோணத்திலிருந்து பல்வேறு தரப்பிலிருந்து பன்முக பார்வை உள்ளவர்களாக வர வேண்டும் என்றெல்லாம் ஆங்கிலத்திலே டைவர்சிட்டி என்று சொல்கிறார்கள். அந்த டைவர்சிட்டி இன்றைக்கு நீதிபதிகள் நியமனத்திலே இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வியை நாங்கள் முக்கியமாக எழுப்ப விரும்புகிறோம். அரசியல் சட்டத்தில் சொல்லவில்லை, ஆனால் நடைமுறையில் இன்றைக்கு உயர்ச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களுடைய அந்த அமைப்பை, நீதிபதிகளுடைய பங்களிப்பை அல்லது நீதிபதிகளுடைய நியமனத்தில் நிச்சயமாக பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்களுக்கு பிரித்த வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முதலில் தீர்ப்பிலே அப்படி சொல்லவிட்டாலும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் காந்தி அவர்கள் தொடுத்த வழக்கில் உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், ஒரு சில குழுக்களிலிருந்து மட்டுமே பிரதிநிதித்துவம் இல்லாமல் பரவலாக நியமனத்தில் வேட்பாளர்களை அல்லது நீதிபதிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது it has become an accepted fact that there must be a diversity and social justice in the matter of appointment. இது நீதிபதிகள் தரப்பிலிருந்து மட்டுமல்ல, இதற்கு முன்னால் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமை நீதிபதி தனஞ்சய் சந்திரசூட் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், இந்த நீதிமன்றம் it should become people centric என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் கேட்டால் அவருடைய அந்த main mission of the SC collegium ensure diversity and make the top court a people centric court. மக்களை நடுமைப்படுத்தக்கூடிய, மக்களை மையப்படுத்தக்கூடிய நீதிமன்றமாக இருக்க வேண்டும் என்றால் எல்லா தரப்பிலிருந்தும் அதுக்கு பங்கு தேவை என்பதை அவர் உணர்த்தி இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இன்றைக்கு சொன்ன பிறகு ஒன்றிய அரசுடைய சட்ட அமைச்சகம் சமீபத்திலே ஒரு சுற்றறிக்கை அனுப்பிட்டார்கள். அதிலே குறிப்பாக பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள், பழங்குடி மக்கள், பிற்படுத்த பகுதியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் அனுப்ப வேண்டும், ஒவ்வொரு உயர்நீதிமன்றமும் அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த மாதிரி எல்லாமே தெளிவாக இருக்குது. ஆனால் உண்மையிலே என்ன மாதிரியான பெயர்கள் பரிந்துரைக்கப்படுகிறது என்று சொன்னால், கடந்த 5 ஆண்டுகளில் நியமிக்கப்பட்ட உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய சமூக பின்னணியை பார்க்கும் பொழுது 79 விழுக்காடுகள் அவர்கள் உயர் ஜாதியை சேர்ந்தவர்கள் அல்லது இதர ஜாதிகளை சேர்ந்தவர்கள், 2% பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள், 2% இஸ்லாமிய வகுப்பை சேர்ந்தவர்கள், மைனாரிட்டி சிறுபான்மையினர். 5 இவ்வளவு பிரச்சாரம் செய்த பிறகு, இத்தனை அழுத்தம் கொடுத்த பிறகும் கடந்த 5 ஆண்டுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நீதிபதிகளுடைய பின்னணியை பார்க்கும் பொழுது 79 விழுக்காடுகள் உயர் ஜாதியை சேர்ந்தவர்கள். அவர்கள் இந்தியாவுடைய மக்கள் தொகையில் 10% தாண்டாதவர்களுக்கு 79% பிரித்தவும், 90% இருக்கக்கூடிய மக்களுக்கு 2, 4, 5, 6% இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏன் ஏற்படுகிறது என்பதை பார்க்க வேண்டும். அதுக்கு ஒரு உதாரணமாக நான் சொல்கிறேன். அடிக்கடி இப்பொழுது கூட மேனாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் பிரிட்டிஷ் வானொலி நிலையத்திற்கு அளித்த பேட்டியிலே, பிபிசிக்கு அளித்த பேட்டியிலே சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் டைவர்சிட்டியை விரும்புகிறோம், பெண்களுக்கு பிரதித்துவம் கொடுக்கிறோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதை சொல்லும் பொழுது ஒரு நிருபர் கேட்கிறார், எத்தனை பெண்கள் உங்களுடைய உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் இருக்கிறார்கள் என்று. அதற்கு அவரால் சரியாக பதில் சொல்ல முடியவில்லை. அதற்கு பதிலாக என்ன சொன்னார் என்றால், சில மாநிலங்களில் கீழமை நீதிமன்றங்களில் அதிகமாக பெண்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். உதாரணமாக கேரளாவிலே 74% கீழமை நீதிமன்ற நீதிபதிகள் பெண்கள். தமிழ்நாட்டினுடைய புள்ளிவிவரத்தை சொல்லவில்லை. தமிழ்நாட்டிலே 64% கீழமை நீதிமன்றம் செய்த பெண்கள். அதற்கு அவர் நீதிபதி என்ன சொல்கிறார் என்றால், 20 ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருந்தால் அவர்களெல்லாம் இன்றைக்கு உயர்நீதிமன்ற பதவிக்கு தகுதியானவர்களாக ஆகியிருப்பார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் சொல்ல மறந்த விஷயம் என்னவென்றால், கீழமை நீதிமன்ற நீதிபதிகள் மாவட்ட நீதிபதியாகி 10 ஆண்டுகள் அவர்கள் அந்த பொறுப்பிலே இருந்த பிறகுதான் உயர்நீதிமன்றத்துக்கு அவர்களுடைய பெயர் பரிந்துரைக்கப்படும். ஆனால் உயர்நீதிமன்றத்திலே நியமிக்கக்கூடிய அந்த மொத்த பதவிகளில் 60 விழுக்காடு வழக்கறிஞர்களுக்கும் 40 விழுக்காடு கீழமை நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், இன்றைக்கு உயர்நீதிமன்றங்களிலே பணியாற்றக்கூடிய அல்லது தொழில் நடத்தக்கூடிய அந்த வழக்கறிஞர்கள் மத்தியில் பெண்கள் இல்லவே இல்லையா? தகுதியான பெண்கள் இல்லவே இல்லையா? இப்படியெல்லாம் பேசிய முன்னாள் தலைமை நீதிபதி அவருடைய 2 ஆண்டு காலத்தில் ஒரு பெண்ணை கூட உச்ச நீதிமன்றத்திலே நியமனம் செய்வதற்கு பரிந்துரைக்கும். ஆகவே பேச்சு ஒரு பக்கம், நடைமுறை வேறு பக்கம் என்பதுதான் இன்றைக்கு நடைமுறையாக இருக்கிறது. நான் ஒட்டுமொத்தமாக இந்தியாவுடைய நிலைமை பற்றி இங்கே பேசப்போவதில்லை. நான் 2 கருத்தை சொல்கிறேன். கவுஹாத்தி உயர்நீதிமன்றத்தில் சமீபத்தில் ஒரு நீதிபதி கூடுதல் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். ஏகே என்ற ஒரு பெருவர். அவர் பழங்குடியை சேர்ந்தவர். அந்த பழங்குடியை சேர்ந்தவரை பற்றிய குறிப்பில், கொலீஜிய குறிப்பிலே என்ன போட்டிருக்கிறார்கள் என்றால், ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவரை நாங்கள் நீதிபதியாக பரிந்துரைப்பதற்கு பெருமைப்படுகிறோம். ஏனென்றால் it bring diversity, பன்முகத்தன்மையை இந்த நீதிமன்றத்தில் உருவாக்குகிறார். அது இதுக்கு முன்னால் பேசியதெல்லாம் வெளியிலே பேசிய பேச்சுக்கள். ஆனால் அந்த கொலீஜியத்துடைய நடைமுறை குறிப்பில் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்தவரை நாங்கள் பரிந்துரைக்கும் பொழுது இந்தியாவுடைய நீதித்துறைக்கு பன்முகத்தன்மை கட்டுகிறது, நாங்கள் அதற்காக சந்தோஷப்படுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். சமீபத்திலே தமிழ்நாட்டிலிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு பதவி உயர்வில் சென்ற மகாதேவன் அவருடைய அந்த பதவி உயர்வு குறிப்பில் கொலீஜியம் ஒரு பிரச்சனையை சொல்லியிருக்கிறார்கள்.
மற்ற எல்லா திறமை அதெல்லாம் தவிர இவர் பிற்பட்ட இனத்தை சேர்ந்தவர் என்று நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம் என்று சொல்கிறார். அப்போ ஒரு விஷயம் தெளிவாக இருக்கிறது, diversity, there is no compromise. பன்முகத்தன்மை என்பதை யாராலும் சமரசம் செய்து கொள்ளாத ஒரு பிரச்சனை. அந்த பன்முகத்தன்மையை கொண்டு வரும் பொழுது அங்கே சமூக நீதி நிலைநாட்டப்படுகிறது. சிறுபான்மையராக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், பழங்குடியினராக இருக்கலாம், பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், பிற்பட்ட பகுதியில் இருக்கலாம், இவர்களுக்கு அங்கே ஒரு பங்கு தேவை என்பதை நாம் வலியுறுத்துகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தால் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த ஒட்டுமொத்த அமைப்பை பார்க்கும்பொழுது உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய 34 நீதிபதிகளில் 34 விழுக்காடு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். கிட்டத்தட்ட 34% என்று சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், 12 நீதிபதிகள் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார். உச்சநீதிமன்றத்தோட கதி அப்படி என்றால் உயர்நீதிமன்றத்தோடைய கதிகளையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு 3 காரணங்கள் இருக்கின்றன. இந்த கொலீஜியம் நடைமுறை என்பது ஒரு ரகசியமாக பேணக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்கிறது. ஒரு வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தார்கள். கொலீஜியத்துடைய அந்த ஆவணங்களை நாங்கள் பரிசீலனை செய்ய வேண்டும். யார் யாரை பரிந்துரைத்தார்கள், என்ன மாதிரியான ஆட்சேபம் இருந்தது, என்ன மாதிரியான தகுதிகள் இருக்கிறது, எந்த மாதிரியான திறமையை அவர்கள் கணித்தார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அதை உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டார்கள். கொலீஜிய ஆவணங்கள் பொதுமக்கள் பார்வைக்கு கிடையாது என்று சொல்லிவிட்டார். இன்றைய வரை இந்தியாவுடைய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த நிறுவனங்களில் நியமிக்கப்படக்கூடிய நீதிபதிகளுடைய அவருடைய பின்னணி என்ன என்பது யாருக்கும் தெரியாது, ரகசியம் பேணப்படுகிறது. ரூமாபால் என்ற ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி சொன்னார்கள், இந்தியாவுடைய நீதிபதி நியமனத்தில் மிக மிக அதிகமான ரகசியம் பேணப்படுகிறது. கிட்டத்தட்ட பள்ளிகளிலே அல்லது கல்லூரிகளிலே இருக்கக்கூடிய பழைய மாணவர் சங்கம் போல் இருக்கிறது. 2 பழைய மாணவர்கள் சேர்ந்தால் மூன்றாவது மாணவனை உறுப்பினராக்கலாம் என்று. சமீபத்தில் ஊடகங்களிலே வந்த செய்திகளை பார்த்தால் தெரியும், பெரும்பான்மையான நீதிபதிகள் நீதிபதிகளுடைய சொந்தக்காரர்களாகத்தான் இருக்கிறார்கள், அல்லது சில மூத்த வழக்கறிஞர்களுடைய சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். அப்போ ஒரு ஒட்டுமொத்தமாக வக்கீல் தொழில் பணியக்கூடிய பல்லாயிரக்கணக்கான வழக்கறிஞர் மத்தியில் ஒரு சிறிய குழு இதில் ஆதிக்கம் செலுத்துவதை தெளிவாக பார்க்க முடியும். இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை நாம் நீதித்துறையிடம் விட முடியாது. கொலீஜியம் நடைமுறையில் இப்படிப்பட்ட ஒரு தவறு இருப்பதற்கு விட முடியாது என்ற முறையில்தான் இந்த பத்திரிகை கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல் பல ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இதை பற்றி கவலைப்படுகிறார்கள். நாங்கள் அந்த நீதிமன்றத்தில் வேலை பார்த்ததினால் இந்த நீதித்துறையை அல்லது நீதி அமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்ற சூழ்நிலையில்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் நான் 3 விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். எங்களுடைய முக்கியமான விஷயம், இன்றைக்கு தமிழ்நாட்டில் 10-12 பதவிகள் காலியாக இருக்கின்றன. ஒரு பதவி காலியாக இருந்தாலே 6 மாதத்துக்கு முன்னால் சிபாரிசு செய்ய வேண்டும் என்று இருக்கிறது. ஆனால் என்ன இருந்தால் தலைமை நீதிபதி வெளிமாநிலத்திலிருந்து வருகிறார். ரெண்டாவது மூன்றாவது முதுநிலையில் இருப்பவர்கள் அந்த ஓய்வு பெறும் வரை தான் இருக்க முடியும். அடிக்கடி இதில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. வெளியிலிருந்து வரக்கூடிய ஒருவர் இந்த மாநிலத்துடைய ஈத்தோஸ், இந்த மாநிலத்துடைய அந்த அடித்தளத்தை புரிந்து கொள்வதற்கு சில காலமாகும். வழக்கறிஞர்கள் அவர் முன்னால் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள் ஒரு சிலர் தான் இருப்பார்கள். ஏனென்றால் பட்டியல் படி வழக்குகள் விசாரிக்கப்படுகின்றன. அவர் முன்னால் ஆஜராகக்கூடியவர்கள் அவர் எந்த வழக்குகளை விசாரிக்கிறாரோ அதிலே சிறப்பு தன்மை பெற்றவர்கள் தான் இருக்க முடியும். அப்போ ஒட்டுமொத்தமான நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய அனைத்து வழக்கறிஞர்களை பற்றி அவருக்கு எந்த புரிதலும் இருக்காது. தமிழ்நாடு முழுக்க பணியாற்றக்கூடிய வழக்கறிஞர்கள் கூட நீதிபதி ஆக முடியும். ஆனால் அவருக்கு அப்படிப்பட்ட எந்த இதுவும் கிடையாது. அவர்தான் பெயரை பரிந்துரைக்க வேண்டும். ரெண்டாவது மூன்றாவது நீதிபதிகள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் 3 பேரும் சேர்ந்து பரிந்துரைக்க வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய புதிய நடைமுறையில் இந்த மாநிலத்திலிருந்து யார் உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றுகிறாரோ அவரையும் அவருடைய கருத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அவரை ஆங்கிலத்திலே கன்சல்டி ஜட்ஜ் என்று சொல்கிறார்கள், ஆலோசனை வழங்கக்கூடிய நீதிபதி. அப்பொழுது தமிழ்நாட்டிலிருந்து இப்போ செல்லக்கூடிய பெயர்களை அதற்கு சிபாரிசோ அல்லது பரிந்துரையோ அல்லது குறிப்பு கொடுக்க வேண்டிய அந்த பொறுப்பு இங்கிருந்து சென்ற நீதிபதி சுந்தரேஷ் அவர்களுக்கும் நீதிபதி மகாதேவன் அவர்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. இப்பொழுது நடைமுறையில் என்ன நடைபெறுகிறது என்றால், கன்சல்டி ஜட்ஜ் என்று சொல்லக்கூடிய ஆலோசனை தரக்கூடிய அந்த நீதிபதியே போய் கேட்டு இருக்கார், யாரை அனுப்பலாம். இதெல்லாம் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தில் எங்கேயுமே கிடையாது. கொலீஜியம் உருவாக்கப்பட்டது. கொலீஜியத்துடைய பரிந்துரையை அந்த ஆலோசனை நீதிபதி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றத்துடைய அந்த 3 நீதிபதிகள் குழுவுக்கு செல்கிறார்கள். இதற்கிடையில் ஒன்றிய அரசுடைய உளவுத்துறை அவருடைய குறிப்பையும் கேட்டு பெறுகிறார்கள். ஒன்றியத்துடைய உளவு குறிப்பை யார் அனுப்புகிறார்கள்? இங்கே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஆய்வாளர். அது மேலே வரைக்கும் செல்கிறது. அவருக்கு தெரிந்த அந்த குறுகிய அந்த ஞானத்தை வைத்து தான் அந்த குறிப்பு வருகிறது. ஒன்றிய அரசு வேண்டுமென்றால் அந்த குறிப்பை பகிர்ந்து கொள்ளலாம், வேண்டும் என்றால் வாய்மூடி மௌனியாக இருக்கலாம். நமக்கு தெரியாது என்ன குறிப்பு என்று. ஆனால் சமீபத்தில் இந்த மாதிரி உளவுத்துறை கொடுக்கக்கூடிய குறிப்புகளை நீதிமன்றம் அவருடைய ஆவணங்களிலே பதிவு செய்கிறார்கள். அதனால் நமக்கு தெரியும். சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து 2 பேர் பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. ஒன்று மதுரையில் பணியாற்றக்கூடிய விக்டோரியா கௌரி என்ற பெண்மணி. அவர்கள் பாஜக கட்சியிலே மிகப்பெரிய பொறுப்பிலே இருந்தவர்கள்.
அவரை நீதிபதியாக நியமிக்கக்கூடாது, அவருக்கு நீதிபதி தகுதிக்கான போதுமான அந்த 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 மெச்சூரிட்டி, அந்த அந்த சூட்டபிலிட்டி என்று சொல்லக்கூடிய திறமை இல்லை என்று ஒரு வழக்கறிஞர் சார்பாக புகார் செய்யப்பட்டது. தலைமை நீதிபதி சொன்னார், நாங்கள் ஏற்கனவே அவர் பெயரை அனுப்பிவிட்டோம், வேண்டுமென்றால் வழக்கு தொடருங்கள் என்று சொன்னார்கள். அண்ணா மேத்யூ என்ற சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஒரு வழக்கை தொடுத்தார்கள். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் 2 பேர். ஒன்று சஞ்சீவ் கண்ணா என்று சொல்லக்கூடிய இன்றைய தலைமை நீதிபதி, கவாய் என்று சொல்லக்கூடிய அடுத்த தலைமை நீதிபதியும் அந்த அமர்விலே இருந்தார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், நாங்கள் தகுதியை மட்டும் பார்க்க மாட்டோம், அவருடைய திறமையை பார்க்க மாட்டோம், தகுதியை தான் பார்க்க வேண்டும், திறமை எல்லாம் அந்த கொலிஜியம் தான் முடிவு வேண்டும். ஆக நீதித்துறையே ஒரு நீதிபதியுடைய திறமை என்ன என்பதை பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். தகுதியை பார்க்கும். தகுதி அரசமைப்பு சட்டத்தின்படி 10 ஆண்டுகள் ஒருவர் வழக்கறிஞராக இருந்தால் போதும். அதுவும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் என்று சொன்னாலும் இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி உயர்நீதிமன்ற நீதிபதியாகக்கூடிய தகுதியானவர் கூட உயர்நீதிமன்றத்துக்கு வர முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீதிமன்றத்தில் சென்று இவர் வெறுப்பு பேச்சை பேசுகிறார்கள், பொதுக்கூட்டத்திலே சிறுபான்மைக்கு எதிராக பேசுகிறார்கள், இவர் எப்படி நீதிபதியாக இருக்க முடியும் என்று கேட்ட கேள்வி இன்றைய வரை அந்த கேள்வியாகத்தான் இருக்கிறது. அதை நாங்கள் பரிசீலனை செய்ய மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆக மொத்தம் இது எப்படி நியாயப்படுத்துவீர்கள் என்று சொன்னபோது நம்முடைய மேனாள் தலைமை நீதிபதி நீதிமன்றத்தில் அவர் சொன்ன கருத்தை விட அதிகமாக வெளியிலே கூட்டங்களிலே பேசுவார்கள். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திலே பேசும்போது அவர் சொன்னார், எங்களுடைய நீதிமன்றங்களில் ஒருவருடைய கருத்து என்ன என்று நாங்கள் பரிசீலனை செய்வதில்லை, கருத்து சுதந்திரத்தை முழுமாக வைத்திருக்கிறோம். சமீபத்திலே ஒரு பெண்மணியை நாங்கள் நியமனம் செய்தோம், அதற்கு ஆட்சேபனை செய்தார்கள், அவருடைய அரசியல் கருத்து மாற்று கருத்து என்று. சில வருடங்களுக்கு முன்னால் நீதிபதி கிருஷ்ணய்யர் அவர்களே நாங்கள் செய்துவிட்டோம், அவர் ஒரு கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி, கம்யூனிஸ்ட் கருத்தியலை கொண்டவர் என்றெல்லாம் சொன்னார்கள். நீதிபதி கிருஷ்ணய்யர் நியமனம் செய்யும்பொழுது இப்படிப்பட்ட கொள்கை நடைமுறை எல்லாம் இல்லை. ஆனால் இவர் சொன்ன அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டால் ஒருவருடைய அரசியல் கருத்து தடையாக இருக்க முடியாது என்று சொன்னால், அதே நீதிமன்றம், சென்னை நீதிமன்றம், நடைமுறையில் கிரிமினல் வழக்கை நடத்தி திறமை பெற்ற ஜான் சத்யன் என்ற வழக்கறிஞர் பெயரை பரிந்துரைத்தார்கள். பரிந்துரைத்தது 2022ஆம் வருடம். சென்னை கொலிஜியம் ஏற்றுக்கொண்டது, கன்சல்டி ஜட்ஜ் என்று சொல்லக்கூடிய ஆலோசனை நீதிபதி ஏற்றுக்கொண்டார்கள், உச்ச நீதிமன்றத்துடைய 3 நீதிபதிகளும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனாலும் ஜான் சத்தியம் கடந்த 2 வருடங்களாக நியமனம் செய்யப்படவில்லை. காரணம் என்னவென்றால், ஒன்றிய அரசுடைய உளவுத்துறை அவருக்கு ஆட்சேபனம் தெரிவித்தார்கள். ஆட்சேபனம் இல்லை, அவரை பற்றி கருத்து தெரிவித்தார்கள். என்ன கருத்து என்றால், நீங்கள் அதிர்ச்சி அடைவீர்கள்.
முகநூலில் பிரதமர் மோடியை பற்றி விமர்சனங்களை அவர் ஆமோதித்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ ஒருவருடைய அரசியல் கருத்து அல்லது அரசியல் சுதந்திரம் என்பது பறிக்கப்படுகிறது. இந்த உளவுத்துறையுடைய இந்த அறிக்கையை உச்சநீதிமன்றத்தின் கொலிஜியம் நிராகரித்து விட்டது. அவர்கள் தங்களுடைய அந்த குறிப்பிலே எழுதியிருக்கிறார்கள், ஒன்றிய அரசு எங்களிடம் இந்த தகவலை பகிர்ந்து கொண்டார்கள், அவர் சொன்ன அந்த முகநூல் பதிவுகளை நாங்கள் பார்த்தோம், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஜான் சத்தியனை நீங்கள் நீதிபதியாக நியமிக்க வேண்டும். கொலீஜியம் நடைமுறையில் ஒரு முறை உச்சநீதிமன்றம் கொலீஜியம் பரிந்துரைத்த பெயரை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர்கள் ஒன்றிய அரசிடம் பதில் திருப்பி அனுப்ப வேண்டும். மறுபடியும் அந்த உச்சநீதிமன்றத்தின் கொலீஜியம் ஏற்றுக்கொண்டால் அந்த ஒன்றிய அரசுக்கு எந்த விதமான வேறு விதமான டிஸ்கிரிப்ஷனும் கிடையாது, எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. அவர்கள் குடியரசுத் தலைவருக்கு அந்த பெயரை பரிந்துரைக்க வேண்டும் என்று தெளிவாக இருக்கிறது. ஆனால் இந்த 2 ஆண்டுகளில் 2 முறை கொலீஜியம் பரிந்துரைத்த ஜான் சத்தியன் பெயர் இன்று வரை நிறைவில்லை. தமிழ்நாட்டிலே ஜான் சத்தியன் மட்டுமல்ல, ஜான் சத்தியனுக்கு முன்னால் நீலகண்டன் என்ற ஒரு பெயர், அவருடைய பெயர் 2022 பரிந்துரைக்கப்பட்டது. அவருடைய இளவரர்கள், அவருடைய ஜூனியராக இருக்கவர்களெல்லாம் பேர் வந்தபோது உச்சநீதிமன்றத்துடைய அந்த கொலீஜியம் அந்த அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள், இவரை விட இளவர்களெல்லாம் அனுப்புகிறீர்கள், இவர் பெயரை நாங்கள் ஏற்கனவே பரிந்துரைத்திருக்கிறோம், ஏன் இவரை நியமனம் செய்யவில்லை என்று கேட்டிருக்கிறார்கள். இன்றைய வரை பதில் கிடையாது. நீலகண்டன் அதே மாதிரி வக்கீலாக இருக்கிறார், ஜான் சத்தியன் வக்கீலாக இருக்கிறார். இவர்களுக்கெல்லாம் முன்னால் ஹமீத் என்ற ஒரு பெயர் அனுப்பப்பட்டது, யாருக்குமே தெரியாது. அவர் ஒரு மாவட்ட நீதிபதியாக இருந்தவர். அவர் பெயரை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ கொலீஜியம் நடைமுறையில் நீதித்துறையுடைய சிபாரிசு, நீதித்துறையுடைய பரிந்துரை தான் இறுதி என்று சொன்னால் இந்த 3 பெயர்களில் அது தோல்விவிட்டு விட்டது. விக்டோரியா கௌரியிடம் அந்த காரணத்தை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லியிருந்தாலும், அரசியல் காரணத்துக்காக நாங்கள் புறக்கணிக்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தாலும், இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு வேண்டாதவர்கள் பதவிக்கு வர முடியாது, ஒன்றிய அரசுகள் வேண்டியவர்களுக்கு பதவிக்கு வர வேண்டும். அதுதான் இன்றைக்கு நடைமுறை நிலைமையாக இருக்கிறது. இப்பொழுதும் புதிய தலைமை நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் என்று சொல்லும்போது நீங்கள்லாம் சிரிப்பீர்கள், அது தமிழ்நாடுக்கும் புதுச்சேரிக்கும் சேர்த்த நீதிமன்றம். இந்த பெயரை மாற்ற வேண்டும் என்று ஜெயலலிதா அவர்கள் ஒரு சட்டமன்றத்திலே ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். இன்றைய வரை நிறைவேறவில்லை. ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகள் சொல்கிறார்கள், இது சென்னை உயர்நீதிமன்றம், ஏன் விக்டோரியா மகாராணி வைத்த பெயர்? அதை விட அரசமைப்பு சட்டம் 500 பங்கு பெரிய புனிதமான ஒரு நூல், ஆனால் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கும் தமிழ்நாடு புதுச்சேரிக்கு சேர்ந்த நீதிமன்றத்தை நம் சென்னை நீதிமன்றம் என்று தான் சொல்கிறோம். இப்படி அரசாங்கம் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை, மக்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாத நீதிமன்றம் அங்கே இருக்கிறது. பெயர்கள் பரிந்துரைக்கும் பொழுது தலைமை நீதிபதி மட்டும்தான் பரிந்துரைக்க முடியும்.
அவர் சொல்லக்கூடிய பெயரை 2-3 நீதிபதிகள் வேண்டுமென்றால் ஏற்றுக்கொள்ளலாம், வேண்டாம் என்றால் அவர்கள் மறுப்பு தெரிவிக்கலாம், அவ்வளவுதான். அப்போ யார் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை? வெளியிலிருந்து மாநிலத்திலும் வரக்கூடிய ஒருவர். அவர் இந்த மாநிலத்துடைய தாத்பரியம் என்று சொல்லக்கூடிய இந்த ஈத்தோஸ், இந்த மாநிலத்திலே இவ்வளவு நாள் இருக்கக்கூடிய அந்த அடிப்படையான சமூக நீதியை அவர் உள்ளே வாங்கியிருக்கிறாரா என்று தெரியாது. சமீபத்திலே வழக்கறிஞர் சங்கம் அவருடைய ஒரு மனு கொடுக்க சென்றார்கள். பன்முகத்தன்மை கடைபிடிக்க வேண்டும், சமூக நீதியை புறக்கணிக்க வேண்டும் என்றெல்லாம், சமூக நீதியை கடைபிடிக்க வேண்டும் என்றெல்லாம் மனு கொடுத்தார்கள். அந்த மனுவை கூட அவர் வாங்கவில்லை. அந்த சூழ்நிலையில்தான் நாங்கள் இந்த பத்திரிகை கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். யார் தமிழ்நாடுடைய நீதித்துறையை நிர்ணயிக்கப் போகிறார்கள், எதிர்காலத்திலே எப்படிப்பட்ட நீதிபதிகளை நாம் சந்திக்கப் போகிறோம், முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் யாரிடம் இருக்கிறது என்பது மக்களுடைய பொது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை என்பதனால்தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. நாங்கள் இருவரும் இன்றைக்கு சொல்லக்கூடிய கருத்து மூன்று தான். ஒன்று, இதுவரை ஏற்படுத்தப்பட்ட பன்முகத்தன்மை சமூக நீதி என்பது நியமனங்களிலே கடைபிடிக்க வேண்டும், ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே உச்சநீதிமன்றம் காந்தி போட்ட வழக்கிலே சொன்னபடி ஒரு சிறிய குழுவுக்கே அதிமுக்கியத்துவம் கொடுப்பது தவிர்த்து பல்தரப்பிட்டவரும் பங்கு பெறக்கூடிய நீதிமன்றமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை பின்பற்ற வேண்டும் என்றும், மூன்றாவதாக சமூக நீதி என்பது ஏற்கனவே இந்த மாநிலத்தில் பல தரப்பட்டவரும் இந்த நீதிமன்றத்துக்கு வர வேண்டும் என்றால் இதுவரை பதவி வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லது பதவியில் இருந்த சமூகத்தை எல்லாம் தவிர்த்து புதிதாக திறமை வாய்ந்த தகுதி வாய்ந்த வழக்கறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். எல்லாரும் சொல்கிறார்கள் பெண்கள் வரவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் தகுதி வாய்ந்த பெண்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்களை போடுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் உரிய பரிந்துரை கிடைப்பதில்லை, உரிய தொடர்பு கிடைப்பதில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றி எல்லா பகுதி மக்களுக்கும் ஒரு பகுதி இங்கே பிரதிநிதித்துவம் வேண்டும், மக்களுடைய கருத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய இரண்டாவதான கோரிக்கை. மூன்றாவதாக, தமிழ்நாடை பழிவாங்கும் நிலைமையில் 2 முறை கொலிஜியம் பரிந்துரைத்தும் அந்த பெயர்களை நியமனம் செய்யாத ஒன்றிய அரசு நிச்சயமாக உடனடியாக செய்ய வேண்டும். ஜான் சத்யன் பெயரையும் நீலகண்டன் பெயரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இங்கே சொல்கிறோம். ஏனென்றால் இது தமிழ்நாட்டுடைய பொது கருத்தை, அதுவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் ஏற்படுத்த கொலிஜியம் நடைமுறையை புறக்கணிக்கக்கூடிய ஒரு செயலை ஒன்றிய அரசு செய்து வருகிறார்கள். தாங்கள் விரும்பக்கூடிய பெயர்களை ஏற்றுக்கொள்வதும் விரும்பாதவர்களுக்கு முட்டுக்கட்டை போடுவதும் இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன சொல்கிறார்கள்? எந்த காரணமும் கிடையாது. நேற்றைய ஊடகங்களிலே ஒரு செய்தி வந்திருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்திலே ஒரு பெண்மணி, மனிஷா என்ற பெண்மணி, மனிஷா சர்மா 3 வருடங்களுக்கு பிறகு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்.
அப்போ முதுநிலை என்பது என்ன ஆகும்? அவருடைய இளவர்களெல்லாம் அவருடைய மூத்தவர்களாக உட்கார்ந்திருப்பார்கள். அவர்களெல்லாம் இரு நீதிபதி அவர்களே இருப்பார்கள், இவர் தனி நீதிபதியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான சூழ்நிலை. அதைத்தான் அவர்கள் சொல்கிறார்கள். நீலகண்டன் அந்த பரிந்துரைத்தலும் ஜான் சத்தியன் பரிந்துரைத்தலும், இவருக்கு பின்னால் இருப்பவர்களை நீங்கள் அனுமதிக்கிறதற்கு முன்னால் இவர்கள் பெயர்களை நீங்கள் உச்சநீதிமன்றம் அவர் அந்த உத்தரவிலே சொல்லியிருக்கிறார்கள், இவர்கள் பெயரை நீங்கள் அப்பாயின்மெண்ட்டுக்கு அந்த நீதிபதி நியமனத்திற்கு பரிந்துரைக்கு உத்தரவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நடைபெறவில்லை. அதனால் இந்த நீதிபதி நியமன நடைமுறையில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தவிர்த்து ஒரு தெளிவான நடைமுறையை உருவாக்க வேண்டும். அதுக்காக நீதித்துறையை நீதிபதிகளை மட்டுமே விடுவது எத்தகைய ஆபத்திலே சென்று அடைகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு மறுபடியும் ஒரு தேசிய நியமன ஆணையம் வேண்டுமா என்பதை இன்னொரு கூட்டத்தில் சொல்ல முடியும். ஆனால் இன்று சொல்கிறோம், எல்லா தரப்பட்ட மக்களும் ஆல் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் என்று சொல்லும் பொழுது பொதுமக்கள் இருக்கிறார்கள், அரசாங்கம் இருக்கிறது, வழக்கறிஞர் இருக்கிறார்கள், எல்லாரையும் உட்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் இருக்க முடியும். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இது ஏதோ நீதித்துறையுடைய பிரச்சனையாக நினைக்காமல் அவரும் குரல் எழுப்ப வேண்டும். தமிழ்நாட்டிலே சமூக நீதியை விரும்பக்கூடிய அனைவரும் குரல் எழுப்ப வேண்டும். இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இந்த கருத்தின் அடிப்படையில் தான் பெயர்களை பரிந்துரைக்க வேண்டும். தனக்கு விரும்பிய அல்லது தனக்கு தகவல் கிட்டிய ஒரு சில குழுக்களுடைய பிரதிநிதித்துவத்தை அவர் மறுபடியும் வலியுறுத்தாமல் இதுவரை இந்த துறையிலே நிலைநாட்டப்பட்ட கோட்பாடுகளை அவர் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதற்குத்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வணக்கம்.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை GRC jewellers, Kanchipuram.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.